ஊருக்கெல்லாம் சயனம் சொல்லுமா பல்லி. ஆனால் அது போய் எதுலேயோ சொல்லுவாங்க, கிணத்துலையோ தண்ணி தொட்டிலையோ விழுந்துரும் அப்படின்னு. அந்த நினப்பு தான் வருது. நான் செஞ்ச ஒரு செயலை பார்த்தா எனக்கே சிரிப்பு சிரிப்பாக வருது. எப்படின்னா, எனக்கு நிறையா வேலைகள் தெரியும், நிறையா வேலை செய்கிறவங்கள தெரியும், இந்தந்த தொழிலெலாம் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இந்தியாவில் தமிழ்நாட்டில் இப்படியும் ஒரு வேலை இருக்குது அப்படின்றன்னா எப்படின்னா, சில பேர் வந்து போலீஸ் ஸ்டேஷன் வாசல்லையே நிற்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் வாசல்லையே நின்று கண்காணிக்கிறாங்க, பார்க்குறாங்க, யார் யார் எது எதுக்கு வராங்க, என்னென்ன விஷயத்துக்காக வராங்க, அவங்களுக்கு என்ன தேவைப்படுது அப்படிங்கிறதெல்லாம் பின்னாடி அங்கேயே நின்று ஃபாலோ பண்ணிக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா வந்து நம்மக்கிட்ட பேசுகிறாங்க. ஓ, உங்களுக்கு என்ன பிரச்சனை, எனக்கு வந்து இவரை தெரியும் அவரை தெரியும், பார்த்துட்டே இருக்கேனே, ரெண்டு நாளாக இங்கேயே இருக்கீங்களே, என்ன விஷயம், அந்த மாதிரி கேட்டுட்டு அவங்க வந்து நம்மளோட பிரச்சனையை சால்வ் பண்ணுற மாதிரி. ஓகேங்களா, நான் இந்த மாதிரி இவங்கள தெரியும், இன்ஸ்பெக்டர் தெரியும், அவரை தெரியும், இவரை தெரியும், நான் வந்து உங்களுக்கு இந்த வேலையை செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி காசு வாங்குறாங்க. அவங்களோ அவங்களோட திறமைக்கு ஏற்ற காசு கிடையாது. அது கூட போகிறாங்கல்ல, பிரச்சனைன்னு போகிறாங்கல்ல, அவங்க எப்படிப்பட்ட ஆள், அவங்க எவ்வளோ பணக்காரங்க, அவங்களால எவ்வளோ கொடுக்க முடியும், அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுலேருந்து காசு பார்க்குறாங்க. இதில் வந்து என்ன ஒரு ஆச்சரியம், எனக்கு நானே என்னையே நினச்சி சிரித்த விஷயம், நான் வந்து சிரிக்கணுன்னா கூட எந்த இடத்துக்கு எவ்வளோ சிரிக்கணுமோ அவ்வளோதான் சிரிப்பேன். நம்ம சிரிப்பை கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது, நம்ம அழுகையை கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதை கூட பார்த்து கரெக்டாக தான் செலவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆள் நான். ஆனால் என்னையே ஒரு சின்ன பிரச்சனைக்காக போலீஸ் ஸ்டேஷன் போனேன். அங்கே இருந்தவங்க பேசி இதை செஞ்சு தரேன் அதை செஞ்சு தரேன்னு சொல்லி என்கிட்டேருந்தே நிறையா காசு பறிச்சிட்டாங்க. கடைசியில் அந்த வேலை நடந்துச்சான்னு கேட்டால் நடக்கலை. ஆனால் என் போன காசு போனது தான். நான் நினச்சிட்டு இருக்கேன் நான் ரொம்ப அறிவாளி, என்னை வந்து யாரும் ஏமாற்ற முடியாது, நம்ம எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஏமாத்துறவங்க இன்னும் இன்னும் வளர்ந்துக்கிட்டே இருக்காங்க, புது புது ட்ரிக்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து உழைச்சி சம்பாதிக்கணும், ஒரு காசாக இருந்தாலும் அது நம்ம உழைச்சதுனால வந்ததாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி வாழ்கிறோம். நான் சில பேர் வந்து இல்லை, யாரா எப்படா அவங்களுக்கு எப்போ பிரச்சனை வரும், இவங்களுக்கு எப்போ பிரச்சனை வரும் அப்படின்னு அவங்க வீட்டு வாசல்லையே காத்துக்கிட்டு இருக்காங்க. பிரச்சனை அப்பா இவங்களுக்கு பிரச்சனை வந்ததா இன்னும் பத்து நாளைக்கு உக்காந்து சாப்பிட்லாம், இன்னும் ஒரு வருஷத்துக்கு உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்லாம் சில ஜென்மங்க இருக்குங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க தயவு செஞ்சு.
மனுஷன் பிறக்கிறது வந்து ரெண்டு கை ரெண்டு காலோட பிறக்கிறான். சில பேர் அது கூட இல்லாமலாம் பிறக்கிறாங்க. அவங்க கூட தன்னோட உழைப்புனால, தான் செஞ்ச வேலையினால் சம்பாரித்து சாப்பிட்றாங்க. நீங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி வேலைகளை பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கட்ட பஞ்சாயத்து, அங்கே போய் இது பண்ணி தரேன், இந்த சர்டிஃபிகேட் வாங்கி தரேன், அந்த சர்டிஃபிகேட் வாங்கி தரேன், இந்த வேலையை முடிச்சு தரேன்னு சொல்லி காசை ஆளை ஏமாற்றி காசு வாங்குறவங்களா இருந்தீங்கன்னா, ஒரு மாதம், ஒரே ஒரு மாதம் இல்லை, அது வந்து மந்த்லி சேலரினா கம்பெனிக்கு போகணும். நீங்கள் ஒரு நாள் வேலைக்கு போய் நாள் சம்பளம் வாங்குவாங்கல்ல, கொத்தனார், சித்தாள், நிறையா வேலைகள் இருக்குல்ல. ஒரு நாள் இன்றைக்கி போனால் இன்றைக்கி உங்களுக்கு இவ்வளோ சம்பளம், அந்த மாதிரி அந்த மாதிரி வேலையை ஒரு நாள் செஞ்சு பாருங்களேன். ஒரே ஒரு நாள் செஞ்சு பாருங்களேன். அந்த அந்த வேலையினால் சம்பாரித்து பாருங்களேன். அதோட சந்தோஷம் எப்படி இருக்குது? இப்படி மற்றவங்கள ஏமாற்றி காசு வாங்குறது, லஞ்ச பணம்னா கூட வச்சுக்கலாம், லஞ்சம் இருக்குல்ல, லஞ்சம் வாங்குறது, இந்த மாதிரி பணத்தில் சாப்பிட்றவங்களாம் ஒரு நாள், ஒரே ஒரு நாள் சுயமாக சம்பாரித்து அந்த காசை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் உங்களோட வாழ்வுக்கு என்ன தேவையோ, உங்கள் குழந்தைங்களுக்கு என்ன வேணுமோ, உங்கள் அம்மா அப்பாவுக்கு என்ன வேணுமோ, உங்கள் ஒய்ஃபுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சு பாருங்களேன். அதில் இருக்கிற சந்தோஷம் உங்களுக்கு புரியுமா என்னன்னு எனக்கு தெரியல. அட்லீஸ்ட் ஒரு நாளாவது நீங்கள் அப்படி வாழ்ந்து உங்களோட பாவத்தெல்லாம் கழிச்சிக்கோங்க. யா, thanks.